இன்னைக்கு பாப்பா எந்திரிச்சு கூவுச்சே, பெரியார் இல்லைன்னா இந்த பொண்ணு வெளியே கூட வந்திருக்க முடியாது. பெரியார் இல்லைன்னா இந்த பிள்ளை பொதுக்கல்வி படிச்சிருக்க முடியாது. பெரியார் போன்றவர்கள் இல்லை என்றால் இந்த பொண்ணு அரசியலுக்குள்ள வந்திருக்க முடியாது. எங்க பாருங்க, எத்தனை பேர் அரசியலுக்குள்ள வந்துருவாங்க. தமிழ்நாட்டுக்குள்ளதான் எல்லா பெண்களும் அரசியலுக்குள்ள இருக்கோம். காரணம் என்ன? இங்க நமக்கு அதற்கான வாய்ப்பை முன்னத்தியர்கள் உருவாக்கி வச்சிருந்தாங்க. நீ போ, பாராட்ட வேணாங்க, உண்மையை புரிஞ்சுக்கோ. ஒரு தொண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பு பெண்களுடைய நிலைய குறித்து மனசு வலிச்சு பெரியார் சொன்னது கர்ப்பப்பைய வெட்டி எறின்னு. வெட்டி எறி, இந்த கர்மாந்திரத்தை வச்சுக்கிட்டு இவனுக்கு அடிமையா கிடக்காத. குழந்தை பெற்றுக்கொள்வதை நீ தீர்மானி. அவன் சொல்ற போதெல்லாம் பிள்ளைய பத்தி போடுறேம்மா அப்படின்னு வருத்தப்பட்டார். இதெல்லாம் நான் எங்க அப்பா ஆத்தா வருத்தப்பட்டிருக்கிறது. நம்ம பிள்ளை இப்படி வெட்டியா போச்சே, பன்னெண்டு வயசுல கட்டி கொடுத்து நாசமா போச்சே, அவன் பாரு குடிச்சு விட்டு அடிக்கிறான், அவன் பாரு வெளியே தெரியறான், நாலு பேரை வச்சுட்டு இருக்கான், புள்ள கேட்க முடியலையே, பன்னெண்டு பிள்ளைகளை வச்சுட்டு அப்பா ஆத்தா வீட்டுல போய் உட்கார முடியுமா? அப்ப அந்த பிள்ளை என்ன அளவுக்கு மன உளைச்சல் இருந்திருப்பாங்க. இதெல்லாம் பார்த்து பெத்த தாய் மாதிரி கண்ணீர் வடிச்சு நெஞ்சில அடிச்சுக்கிட்டு பெரியார் சொன்னதுதான் இந்த கர்மாந்திரம் கர்ப்பப்பைய வெட்டி எறின்னு. அதுக்கு பிறகு வந்த அரசாங்கமே சொல்லிச்சு கர்ப்பப்பைய வெட்டி எறிமா ரெண்டு போதும்னு. தங்கச்சி படிங்க, வாந்தியை நக்கிட்டு வாந்தி எடுக்க கூடாது, சரிங்களா? இல்ல உங்க அண்ணன் வாந்தி எடுக்கிறத நக்கிட்டு வாந்தி எடுக்க கூடாது. வாசிப்பு பெண்களுக்கு முக்கியம். அரசியல் பெண்களுக்கு வாசிப்பும் அறிவும் உரையாடலும் ரொம்ப முக்கியம். அதனால பெரியார் அறுத்து போட்ட பெரியார்ன்ற சனிய பெரியார்ன்ற சனிய இல்லைன்னா நீங்கெல்லாம் சொல்ல மாட்டேன், அதான் நடந்திருக்கும். இதே வார்த்தையை சீமான் கேட்டாருங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம ஒரு காணொளி போட்டிருக்கோம். அவர் கேட்டாரு, அம்மையார் கனிமொழி, அம்மையார் அருள்மொழி, அம்மையார் சுந்தரவள்ளி, நீங்கள் எல்லாம் கர்ப்பப்பையை வெட்டி கொள்ளுவீர்களான்னாரு. நாங்க வெட்டுறது வெட்டாதது இங்க இருப்போம்னு. ஏன்? ஏன்னா நான் படிச்சிட்டேன், நான் தான் சம்பாதிக்கிறேன், என் காலில் நிக்கிறேன், முடிவு செய்கிற அதிகாரம் என் கையில இருக்கு. ஒரு குழந்தை வேணுமா அது வேண்டாமான்னு முடிவெடுக்கிற அதிகாரம், அதை தன்னுடைய இணையரோடு கலந்து பேசுகிற அதிகாரம் பெண்களுக்கு இப்ப வாய்க்கப்பட்டிருக்கு. வீட்டுக்காரரும் பொண்ணும் உட்கார்ந்து பேசி முடிவெடுக்கும். அந்த காலத்துல தாத்தையும் பாட்டி காலத்துல நூறு வருஷத்துக்கு முன்னாடி அப்படி முடிவெல்லாம் நீங்க எடுக்க முடியாது. இன்னைக்கு நாங்க முடிவெடுக்கிறோம். ஆளுக்கு ஒத்தொத்த புள்ள வச்சிருக்கிறோம், மூணு பேருமே ஆளுக்கு ஒத்தொத்த புள்ள வச்சிருக்கிறோம், ஜம்முன்னு வளர்த்துக்கிட்டு இருக்கோம், ராசா கணக்கா வளர்த்துக்கிட்டு இருக்கோம். என்ன ஒன்னும் பிரச்சனை இல்லை. கர்ப்பப்பை அது பாட்டுக்கு இருக்கட்டும், தேவையில்லைன்னா நாங்க வெட்டி எறிவோம், அது எங்க விருப்பம். ஏனென்றால் நாங்கள் கற்று அறிந்த பகுத்தறிவோடு இருக்கக்கூடிய, அரசியல் சித்தாந்த தெளிவு இருக்கக்கூடிய, வலிமையாக சொந்த காலில் நிற்கக்கூடிய, விடுதலையாக இருக்கக்கூடிய பெண்கள்.